textbook-la Ashoka வந்து ஒரு பீஸ்ஃபுல் கிங் அப்படின்றதுன்னு தான் நம்மளெல்லாம் போர்ட்ரை பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் புத்திசம் வர்றதுக்கு முன்னாடி Ashoka எப்படி இருந்தார் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். லிட்ரலி ஒரு வாக்கிங் சைக்கோவாக தான் இருந்திருக்கார் Ashoka. ஹே காய்ஸ், நான் மோகன், welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ashoka பற்றி புக்ஸு, நம்ம ஸ்கூலில் படித்த புக்ஸில் ஸ்கிப் பண்ண கதைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு Ashoka எப்படி ஒரு மான்ஸ்டராக ஆனார் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். Ashoka என்ன தான் ஒரு ராயல் ஃபேமிலியில் பிறந்திருந்தாலும் அவரை வந்து ராயலாக யாரும் ட்ரீட் பண்ணல அவங்க ஃபேமிலியில். ஆள் கொஞ்சம் சிறுமூஞ்சியாக இருக்காருன்றதுனால அவங்க அப்பாவுக்கு இந்த Ashoka-வை அந்த அளவுக்கு பிடிக்காது. அவங்க அப்பாவுக்கு Ashoka தன்னை வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுனால இவர் வந்து எடுத்த தன்னோட அப்பாவுக்கு Ashoka பற்றி ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுனால அப்படின்னு யோசிச்சிருக்காரு. Proving yourself is fine, but Ashoka prove பண்ணணும்னு நினச்ச விதம் தான் கொஞ்சம் மோசமானது. அவர் கொஞ்சம் வைலன்ஸ் யூஸ் பண்ணி அவங்க அப்பாவுக்கு இவரை பற்றி புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. அதுவும் இல்லாமல் அந்த ஏரியாவில் நடக்கிற லோக்கல் ஃபைட்ஸு, சின்ன சின்ன பிரச்சனை இதுக்கெல்லாம் வந்து Ashoka தான் அனுப்பி தீர்த்து வைப்பாங்க. இதே மாதிரி போய் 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 அவரோட திறமையும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துருக்காரு அப்படின்னு தான் ஹிஸ்ட்ரியில் எழுதியிருக்காங்க. இவரோட நோக்கம் என்றைக்குமே வந்து வார ஜெயிக்கிறதா இருந்தது கிடையாது. ஆப்போசிஷனுக்கு வந்து எப்போதும் ஒரு பயத்தை உண்டாக்கி ஆப்போசிஷன் மைண்டில் வந்து பயத்தோடயே இருக்கணும் அப்படின்றத உருவாக்கணுன்றதான் இவரோட எண்ணமாகவே இருந்திருக்கு. Ashoka எம்பையரில் அவங்க அப்பா பிந்துசுரா அவங்க எம்பையர்லேயே வந்து எந்தெந்த இடம்லாம் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்றத பார்த்து அந்த இடத்துல Ashoka வை அனுப்பிச்சு இவரை வச்சு கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. Ashoka லிட்ரலி ஒரு 500 பேரை கொன்றிருப்பாரு அப்படின்னு ஹிஸ்ட்ரி புக்ஸ்லலாம் சொல்லப்படுது. இவரை பார்த்தே நிறையா பேர் ஆட்டோமேட்டிக்காக வந்து சரண்டர் ஆகிட்டாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. கொலை பண்ணணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னா இவர் மைண்டை வந்து யாராலையுமே சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட மெத்தடு மூணே மூணு தான். ஒன்று, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள கொன்றணும், அவங்க மேலே சந்தேகப்பட்டாலும் கொன்றணும், அவங்கள கொல்லணும்னு நினச்சிருந்தாலும் அவர் கொன்றுவார். இது ஒரு மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜின்னு தான் சொல்லப்படுது. இவரை வந்து லிட்ரலி ஒரு சைக்கோ மெத்தடில் இருக்கார் அப்படின்றதுனால இவரை வந்து அவங்க குடும்பமே கொஞ்சம் ஒதுக்கி தான் வச்சுருந்துருக்காங்க. Ashoka ஓட ஃபேமிலி பாலிடிக்ஸை பற்றி பார்க்கலாம். Ashoka வுக்கு வந்து நிறையா பிரதர் இருந்தாங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதனாலே இவருக்கு வந்து அந்த பதவி கிடைக்கிறது ரொம்பவே காம்படிஷன் அதிகமாக இருந்ததுனால இருந்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. எஸ்பெஷலி ஒரு பிரதர், அவர் பேர் சுசிமா. அவர் வந்து Ashoka வை ரொம்ப வெறுக்கக்கூடிய ஒரு ஆள். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, Ashoka வந்து பவருக்காக எந்த ஒரு எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு ஆள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இவருக்கு நிறையா பிரதர்ஸ் பிரச்சனையாக இருந்ததுனாலேயே ஒரு சிலரை வந்து பாய்சன் கொடுத்து கொன்னதாகவும், ஒரு சிலர் சூசைட் பண்ணிட்டு இறந்த மாதிரியும், ஒரு சிலரை டார்ச்சர் பண்ணி கொன்றிருக்காரு அப்படின்னும் சில ஹிஸ்ட்ரி புக்ஸில் இருக்குது.
Ashoka-வோட அப்பா பிந்துசுராவே வந்து இவரை பார்த்து ரொம்ப பயந்து போய் தான் இருந்திருக்காரு. ஆட்சி கலைய போகுது அப்படின்ற ஒரு பயத்தினால தான் Ashoka கிட்ட கொடுத்துருக்காரு. Ashoka கிட்ட கொடுத்தா ஆட்சியை கொஞ்சம் காப்பாற்றிடுவார் அப்படின்றதுனால Ashoka கிட்ட கொடுத்துருக்காரு. Ashoka-வோட ஹெல், இந்த டார்ச்சர் எம்பையரை பற்றி பார்க்கலாம். Ashoka வந்து ஒரு பிளேஸ் உருவாக்கியிருக்காரு. அந்த பிளேஸோட நேம் வந்து Ashoka's ஹெல். ரொம்ப வியர்டான ஒரு பேராக நீங்கள் பார்க்கலாம். இது வந்து வெளியிலேருந்து பார்க்கல ரொம்ப அழகாகவும், அந்த ஹெல்லுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நரகமாகவும் தான் தெரியும். இதில் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தரை போட்டு எரிக்கிறது, தோல் உரிக்கிறது, இரும்பால் அடித்து கொல்றது, பசியில் பட்னியாக போட்டு கொல்றது அப்படின்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து Ashoka ரசித்து ரசித்து பண்ணியிருக்காரு. இதுதான் Ashoka-வோட ரியல் கேரக்டர் புத்திசம் வர்றதுக்கு முன்னாடி. இப்போ வந்து நம்ம கலிங்கா வாருன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கலிங்கா வாருன்றது Ashoka-வோட பர்சனல் ஈகோவுக்காக நடத்தப்பட்ட ஒரு வார் தான். கலிங்கா வாரோட டெத் வந்து கிட்டத்தட்ட 1,00,000 பேருக்கு மேலே கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. லட்சம் பேர் வந்து அடிபட்டிருக்கலாம். நிறையா சிட்டிஸ் வந்து எரிஞ்சிருக்கு, பல வில்லேஜஸ் அழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. Ashoka இதில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் ஷாக்கிங். இவர் அந்த பேட்டில் ஃபீல்டுக்கு போயிட்டு தன் தாய் வந்து தன் பிள்ளைகளை கட்டி பிடிச்சி, இறந்த தன் பிள்ளைகளோட உடலை கட்டி பிடிச்சி அழுகிறதா இருக்கட்டும், சோல்ஜர்ஸ் தண்ணிக்காக கதறதா இருக்கட்டும், எரிஞ்சு போன பாடியை பார்க்குறதா இருக்கட்டும், தன்னோட அப்பா, அம்மா, தங்கச்சி, அக்கா எல்லாம் தேடுற கொடுமைகள்லாம் இவர் பார்த்து இவர் ரொம்பவே கில்ட்டாக ஃபீல் பண்ணியிருக்காரு. நான் வந்து இந்த இடத்த பிடிச்சிட்டேன், பட் இந்த மக்களை இழந்துட்டேன் அப்படின்றது இவர் லேட்டாக தான் அனலைஸ் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இவர் ஏன் புத்திசமுக்கு மாறி இருக்காரு அப்படின்னா, இவர் வந்து காலகாலமாக ஒவ்வொருத்தரையும் கொன்று நரகத்தை காமிச்சு சித்திரவதை பண்ணி டார்ச்சர் பண்ணி தான் வாழ்ந்திருக்காரு. இது வந்து அவரோட மென்டல் பீஸை வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணதுனால புத்திசம் வந்து அவருக்கு ரொம்ப காமான ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுத்துருக்கு. ஒரு காலத்தில் டீமானாக வாழ்ந்துருந்தவர் இப்போ வந்து புத்திசமில் சேர்ந்து சைக்காலஜிக்கல் ஹீலிங் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் டைம் யாராவது Ashoka வந்து ரொம்ப ஒரு காமான எம்பையர் வச்சுருந்தாரு, ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஆள் அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் மறக்காமல் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you guys.